Puthukottai மாவட்டத்தில் மூன்று தினங்களுக்கு முன்னதாக வாகன விபத்தில் சிக்கியவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். விபத்தை ஏற்படுத்திய நபரை இதுவரை காவல்துறையினர் கைது செய்யாததை கண்டித்து காவல் நிலையம் முன்பு இறந்தவரின் உடலை வைத்து அவர்களின் உறவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணமேல்குடி தாலுகா கிருஷ்ணாஜிப்பட்டினம் ஊராட்சி நெம்மேலி வயல் கிராமத்தை சேர்ந்தவர் துரைராஜ். இவர் கடந்த பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனது கிராமத்திலிருந்து கிருஷ்ணாஜிப்பட்டினம் கடைவீதிக்கு தனது இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். கிருஷ்ணாஜிப்பட்டினம் கிராமத்தை சேர்ந்த சபீர்கான் என்ற இளைஞர் அவருடைய இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக சென்று துரைராஜின் வாகனத்தின் மீது மோதியதாக கூறப்படுகிறது. சபீர்கானின் இருசக்கர வாகனம் மோதியதில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் துரைராஜ் மதுரையில் உள்ள ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சம்பவம் நடந்து மூன்று நாட்களான நிலையில் குற்றவாளி என கூறப்படும் சபீர்கானை மணமேல்குடி காவல்துறையினர் கைது செய்யவில்லை என கூறி இறந்த துரைராஜின் உறவினர்கள் மணமேல்குடி காவல் நிலையம் முன்பாக அவரின் உடலை வைத்துக் கொண்டு கிழக்கு கடற்கரை சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரவு நேரத்தில் பிரதான சாலையான கிழக்கு கடற்கரை சாலையில் அமர்ந்து சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.